ஒளி மலர்க, இளைஞர்கள் உணர்வெழுக, சுமை சுமையாய் அற்றை நாள் சுமந்த புகழ் நினைத்திடுக, சூடேற்றிக் கொள்க நெஞ்சு, நம்மை அழிக்க இற்றை நாள் வரும் வகை எண்ணிடுக, நம்மை அழிக்க இற்றை நாள் வரும் வகை எண்ணிடுக, செந்தமிழ் தாய் நலம்போமாய் நமைகின்ற அடிமை வாழ்வு எத்தனை நாள் ஆர்த்திடுக, தமிழ் உரிமை காத்தற்கென்று என முழங்குகிறார் பாவலர் பெருஞ்சித்திரனார். வரலாற்று சிறப்புமிக்க ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி என்பது இந்த நிலம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் ஐயா மூக்கையா தேவர் அவர்களையும் மக்கள் உறுப்பினராக பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் அனுப்பிய நிலம். இந்த நிலத்திலே இத்தனை ஆண்டு காலம் திராவிட ஆட்சியாளர்கள் கைகளிலும் தேசிய ஆட்சியாளர்கள் கையிலும் இருந்த சூழலில் என்ன வளர்ச்சியை கண்டுவிட்டது? கடந்த எட்டாண்டுகளுக்கு முன்பாக எனது பார்வையில் நான் பள்ளி படிப்பை முடித்த எட்டாண்டுகளுக்கு முன்பாக எவ்வாறு பார்த்தேனோ அதே நிலையைத்தான் இன்றளவும் பார்க்கிறேன். எனது தந்தையாரிடம் உரையாடுகிற போது கூட அவர் பார்த்த அதே நிலையில் தான் இருக்கிறது. இங்கு அங்கங்கு இருக்கிற கடைகளோ இல்லை தனிநபர்களால் கட்டப்படுகிற வீடுகளோ அவர்கள் வெம்பாடுபட்டு உழைத்த பணத்தில் கட்டப்பட்ட வளர்ச்சியை ஒழிய இந்த ஆட்சியாளர்களால் இந்த நிலத்திற்கு கிடைத்த வளர்ச்சி என்ன? இந்தியா விடுதலை பெற்று முக்கால் நூற்றாண்டு காலம் கழித்துதான் இந்த நிலத்தில் ஒரு அரசு கலைக்கல்லூரி வந்திருக்கிறது. இன்னும் இந்த நிலத்தில் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்த ஒரு கல்லூரி கூட கிடையாது. இவர்கள் கொடுத்த வளர்ச்சி முக்கால் நூற்றாண்டு காலம் கடந்துதான் இந்த நிலத்தில் ஒரு கல்லூரியே கட்டப்படுகிறது என்றால் இந்த நிலத்தை அவர்கள் பார்க்கிற பார்வை என்ன? ராமநாதபுரம் மாவட்டம் என்பது இத்தனை ஆண்டு காலம் இந்த நிலத்தை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் பார்வையில் தூத்துக்குடி ராமநாதபுரம் கிழக்கு கடற்கரை சாலையும் ராமநாதபுரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலை மட்டும்தான் இவர்கள் பார்வையில் ராமநாதபுரம். இங்கு இருக்கிற இவ்வளவு பெருமக்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கிகளாக மட்டும் செயல்படுகிற மக்களை கொண்ட இந்த முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி இவர்கள் பார்வையில் ராமநாதபுரம் மாவட்டம் கிடையாது. உறுப்பினர்களை எப்படியாவது தேர்ந்தெடுத்து விடலாம் என்று பணத்தையோ சாதியையோ கூறி வாக்குகளை எளிமையாக பெற்றுவிடலாம் என்ற நிலையிலேயே இன்னும் பின்தங்கிய நிலையில் நம்மை வைத்திருக்கிற ஒரு நிலமாக மட்டும்தான் இவர்கள் பார்வையில் நாம் படுகிறோம். இந்த நிலத்தில் இவர்கள் கொண்டு வந்த வளர்ச்சி என்ன? இதற்கு முன் அண்ணன் பேசிய போது கூறிய போது சொன்னது, இங்கு இருக்கின்ற வணிக கடைகளில் மட்டும்தான் ஒளி விளக்கு இருக்கிறதே தவிர இந்த நிலத்தில் சாதாரணமாக ஒரு ஒளி ஒளி வசதியை கூட ஏற்படுத்தி கொடுக்காத நிலையில் தான் இந்த நிலம் இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு இவர்கள் கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? இதே ராமநாதபுரம் நிலத்தில் இருபத்தி இரண்டு ஊர்களில் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை தோண்டுவதுதான் இவர்கள் இந்த ராமநாதபுரம் இடத்திற்கு கொடுத்த பரிசு. ஒரு கிணறுக்கு சாதாரணமாக இருபத்தைந்தாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படும் நன்னீர். ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு கிணறுகளில் அதுவும் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் எவ்வளவு நன்னீரை எடுப்பார்கள் என்பதை நாம் தான் நமக்குள் கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே இவர்கள் பார்வையில் ராமநாதபுரம் வறண்ட மாவட்டம், வறண்ட மாவட்டம், வறண்ட மாவட்டம் என்று திரும்ப திரும்ப சொல்லி இங்கு நீராதாரமே இல்லை என்று நம்மை நம்ப வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ராமநாதபுரம் வைகையின் டெல்டா என்பதை திரும்ப திரும்ப நாம் தான் சொல்லி புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. இந்த முதுகுளத்தூரை சுற்றி மிகவும் அருகில் ஓடுகிற இரண்டு ஆறுகள், ஒன்னு மலட்டாறு, இன்னொரு பக்கம் குண்டாறு. சாலையின் ஓரங்களில் நூறு மீட்டர் அளவிற்கு பார்க்கிற அளவிற்கு மட்டும்தான் இந்த இரண்டு ஆறுகளும் இருக்கிறது. அந்த அளவிற்கு இவற்றை தூர்த்து வைத்திருக்கிறார்கள் இந்த நிலத்தில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள். ராமநாதபுரத்தை ஒருபுறம் வறண்ட மாவட்டம் என்று சொல்லி இந்த நிலத்தில் கடல் இருப்பதையே இவர்கள் கூறுவதில்லை. மிக நீண்ட கடல் பரப்பை கொண்டதும் இதே ராமநாதபுரம் மாவட்டம். அதிகப்படியான மீனவர்கள் உள்ளே செல்வதும் இதே ராமநாதபுரம் மாவட்டம். மீனவர்களின் உரிமையை கடல் பாதுகாப்பு மசோதா மூலமாக கட்டுப்படுத்தி அடக்கி மீனவர்களை பனிரெண்டு கிலோமீட்டர் தாண்டி மீன் பிடிக்க கூட முடியாத சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதை என்று நாம் கேள்வி எழுப்ப போகிறோம். இந்த நிலத்தில் இந்த நிலத்தில் கற்ற மாணவர்கள் தனது தொழில் வாய்ப்பை மேம்படுத்திக் கொள்ள இருக்கிற வாய்ப்புகள் என்ன? இத்தனை ஆண்டு காலம் இந்த நிலத்தில் கல்வி கற்கவே வாய்ப்பில்லாது வேறு வேறு மாவட்டங்கள், வேறு வேறு மாநிலங்கள், வேறு வேறு பகுதிகளுக்கு தேடி தேடி கல்வியை படிக்கின்ற சூழலில் தான் இந்த நிலத்தை அவர்கள் வைத்திருக்கிறார். கல்விக்கே இந்த நிலையெனில் ஒருவன் பொருளாதார வசதியை மேம்படுத்த வேண்டுமானால் இந்த நிலத்தில் அவன் ஏற்படுத்தி இருக்கிற வாய்ப்புகள் என்ன? கருவேல மரம் வெட்டலாமா? அந்த ஒரு வாய்ப்பை மட்டும்தான் இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்களே தவிர இந்த நிலத்தில் தொழில் வளர்ச்சிக்கு வேறு எந்தவித வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் என்ன வளம் இல்லை. இங்கே அவ்வளவு கடற்கரைகள் இருக்கிறது, சுற்றுலாவை மேம்படுத்தலாம். அவ்வளவு கோவில் இருக்கிறது, சுற்றுலாவை மேம்படுத்தலாம். அவ்வளவு நில பாசன வசதிகள் இருக்கிறது. முறையான தூர்வாரல் பணிகளை மேம்படுத்தினால் உலக அளவிலேயே கம்மாய் கட்டமைப்பை கொண்டது ராமநாதபுரம் மாவட்டம் தான். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கம்மாய் கட்டமைப்பு வேறு எங்குமே கிடையாது. ஆத்துல இருந்து ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு பகுதியா நீங்க சாதாரண ஒரு கூகுள் மேப்ல எடுத்து அந்த படிநிலையை பார்த்தீங்கன்னா கடைக்கோடி அளவிற்கும் தண்ணியை கொண்டு செல்லக்கூடிய நீர்ப்பாசன கட்டமைப்பை கொண்டது ராமநாதபுரம். ஆனால் நீர்தான் இந்த நிலத்துல உங்க தங்க விடுவதற்கான சூழலை உருவாக்கும். ஒரு சாதாரண மனிதனின் தேவையே ஒரு கண்டுபிடிப்பின் தாய். இந்த நிலத்தோட தேவை என்ன தெரியுமா? இந்த நிலத்தோட தேவை என்ன தெரியுமா? நீண்ட தூரம் பயணித்து ஒரு ஒரு குடமாக தண்ணீரை தூக்கி சுமக்க முடியவில்லை என்று ஐந்து குடத்தை தூக்கி செல்லக்கூடிய வாகனத்தை உருவாக்கியதுதான் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தோட கண்டுபிடிப்பு. திரும்பும் திசைகளில் எல்லாம் தண்ணீரை நோக்கி வண்டி நடந்து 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 தேய்கிற கால்கள் என்றைக்கு தான் ஓய்வு பெறும். இந்த நிலத்தை இவர்கள் மாற்றி இருக்கிறார்களா? இயல்பாக வந்து மக்களை பார்த்து நாங்கள் வளர்ச்சியை கொடுத்து விடுவோம் என்று இயல்பாக உங்களிடம் வாக்குகளை கேட்டு போய்விட முடிகிறது என்றால் நாம் என்ன நிலையில் இங்கு இருக்கிறோம் என்பதை கூட அறியாத மக்களாக இருக்கிறோம் என்பதுதான் மிகவும் கொடுமையிலும் கொடுமை. என் அன்பிற்குரியவர்களே, ராமநாதபுரம் மாவட்டம் இவர்கள் பார்வையில் குறிப்பாக இந்த முதுகுளத்தூர் பகுதி இவர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் தான் இருக்கு. சாதாரணமாக ஒரு குவளை தண்ணீரை குடிக்கும் போது நீங்கள் யோசிக்க வேண்டாமா இந்த நிலைக்கு யார் காரணம்? ஒரு பருக்கை உணவை உண்கிற போது யோசிக்க வேண்டாமா எவ்வளவு கடினப்பட்டு நம் நிலை கைகளுக்கு வருகிறது, மிக எளிமையாக அதை பிடுங்கிக் கொண்டு சென்று விடுகிறார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டாம். இந்த நிலத்தில் பிடுங்கப்பட்டு பிடுங்கப்பட்டு எல்லாவற்றையும் இழந்த பிறகு நாம் தாங்கி நிற்கிறது சுயசாதி பெருமை மட்டும்தானா? நம்ம சாதிக்கார ஒருத்தர் நிக்கிற ஓட்டு போட்டு ஜெயிக்க வை அப்படின்ற நிலைமையில இருக்கிறனா நாளைக்கு நம்ம சாதிக்காரன் சொல்ற நிலையிலாவது நான் புள்ள நிக்கணும்ல. அவனை இந்த நிலத்தில் அழித்து ஒழிப்பதற்காக இவர்கள் ஒட்டுமொத்தமாக துடைப்பதை எப்படி ஏற்றுக்கொண்டு சகித்துக் கொண்டு நாம் பயணிக்கிறோம் என்பதை கேட்க கேட்க மனம் வெதும்பத்தான் செய்கிறது. எல்லாவற்றையும் கடந்து எல்லாரும் இதை பற்றி பேச மாட்டார்கள். இறுதி வரை பேசக்கூடியது சீமானின் தம்பிகள் தான்.
எங்கள் குரல் வலையில் கொஞ்சம் ஈரம் இருப்பதற்குள் எங்கள் குரல் வலையில் கொஞ்சம் ஈரம் இருப்பதற்குள் கரங்களை பிடித்து தாங்கி செல்லுங்கள். இந்த தலைமுறைக்காக அல்ல, அடுத்த தலைமுறையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். இன்னும் கண்களை மூடிக்கொண்டு இந்த இனம் அழிவதை நீங்கள் சகித்துக் கொண்டு இருப்பீர்களானால் உங்களை விட கொடூரமானவர்கள் இந்த நிலத்தில் யாரும் இல்லை. இருக்கின்ற இறுதி வாய்ப்பாக நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அண்ணன் செந்தமிழன் சீமானின் கரங்களை வலுப்படுத்த பேராசிரியர் சந்திரபிரபா ஜெயபால் அவர்களின் குரல் இந்த நிலத்திற்காக, இந்த மண்ணிற்காக நாடாளுமன்றத்தில் முழங்க நாம் தமிழர் கட்சியின் சின்னமான ஒலிவாங்கி சின்னத்திற்கு வாக்களியுங்கள். எவ்வளவு அரசியல் செய்தும் எவ்வளவு அரசியல் செய்தும் எங்கள் சின்னத்தை பிடுங்கி எங்கள் எங்களை வலிமை இழக்க செய்யலாம் என்று நீங்கள் எண்ணியிருக்கலாம். எங்கள் எண்ணம், எங்கள் திண்ணம், எங்கள் எண்ணம் திண்ணம் எல்லாம் கடந்த எங்களின் சின்னம் எங்கள் செந்தமிழன் சீமான் இருக்கிற வரை இந்த நிலத்தில் தொடர்ந்து நாங்கள் பயணித்துக் கொண்டே இருப்போம். நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பளியுங்கள். நாளைய தலைமுறை இந்த மண்ணில் நலமோடும் வளமோடும் வாழ வாய்ப்பளியுங்கள். நாம் தமிழர்.